இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு நம்ம ஜீசஸ் அண்ட் மீன்ற தொகுப்பில் தியானிக்கிறதுக்காக எடுத்துக்கிட்ட வார்த்தை உபாகமம் எட்டாம் அதிகாரம் வசனம் பதினைந்து. அதோடைய முற்பகுதியை நம்ம பார்க்கலாம். உன்னுடைய பின் நாட்களில் உனக்கு நன்மை செய்யும் பொருட்டு உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை சோதித்து கொள்ளிவாய் சர்ப்பங்களும் தேள்களும் தண்ணீர் இல்லாத வறட்சியும் உள்ள பயங்கரமான பெரிய வனாந்திர வழியாய் உன்னை அழைத்து வந்தவரும். இந்த வசனத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை ஏன் சிறுமைப்படுத்தினேன் தெரியுமா? உன்னை ஏன் நான் சோதிக்கிறேன் தெரியுமா? உன்னை ஏன் இந்த சர்ப்பங்களும் தேள்களும் நிறைய இருக்கிற இந்த வறட்சியான இந்த பாதைகளில், வனாந்திர பாதைகளில் உன்னை நடத்தி வந்தேன் தெரியுமா? ஏன்னா உன்னுடைய பின் நாட்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். இன்னைக்கு நம்ம கூட நம்ம வாழ்க்கையில, ஏன் ஆண்டவரே எனக்கு மட்டும் இந்த சோதனை, ஏன் ஆண்டவரே நான் மட்டும் என் கூட இருக்கிற எல்லார் மத்தியிலையும் சிறுமைப்பட்டு போயிருக்கிறேன், எல்லாரும் நல்லா இருக்காங்களே, என்னுடைய வாழ்க்கை ஏன் ஆண்டவரே ரொம்ப வெறுமையா இருக்கு, இந்த பாதையில நான் நடக்கும்போது இந்த கொல்லிவாய் சர்ப்பங்கள் மாதிரி தேள்கள் மாதிரி என்னை நிறைய பேர் ஏளனமா பேசி கொட்டுறாங்களே, எனக்கு ரொம்ப வலிக்குதே ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே எனக்கு மட்டும் இந்த சூழ்நிலை அப்படின்னா ஆண்டவர் உங்களுக்கு சொல்றாரு, உன்னுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நான் இதெல்லாம் அனுமதிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுடைய வாழ்க்கையில இப்போ நம்மளுடைய அம்மா அப்பான்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவாங்க, நம்மளை உரிமையா நம்மளை அடிப்பாங்க. எதுக்காக அடிப்பாங்க? நம்ம நல்லா இருக்கணுன்றதுக்காக. இதுவே பக்கத்து வீட்டு ஆன்ட்டியோ அங்கிளோ நம்மளை அடிப்பாங்களா? மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு அது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் நம்மளுடைய அம்மா அப்பாவுக்கு நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப பெரிய விஷயம். அதே போலதான் ஆண்டவர் நம்மளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணுன்றதுக்காக சில காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில அனுமதிக்கிறார். எதுக்காக அப்படின்னா அவர் நம்மளை பழக்க வைக்கிறார். ஏதோ நம்மளுடைய எதிர்காலத்துல நம்மளுக்கு ஒரு பெரிய விஷயத்த கொடுக்க போறார். அந்த பெரிய விஷயத்த நம்ம சமாளிக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு முன்னாடியே அதுல என்ன இருக்கணும்? அனுபவம் இருக்கணும். தாவீது கூட பார்த்தீங்கன்னா அந்த கோலியாத்தை அடிக்கிறதுக்காக ஆண்டவர் அவரை எப்படி பயிற்சி செஞ்சிருந்தார் அப்படின்னா, கரடிகளை சிங்கங்களை அடிக்க வச்சு அவனுக்கு வந்து ஒரு தைரியத்தை கொடுத்து கோலியாத்தை அடிக்கிறதுக்கு பயிற்சி கொடுத்திருந்தார். ஒருவேளை தாவீது அந்த நேரத்துல, ஏன் ஆண்டவரே நான் போகும்போது இந்த சிங்கம் கரடிலாம் வருதே, எனக்கு பயமா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு, இந்த சிங்கம் கரடியெல்லாம் எதுக்கு வர வைக்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தாருன்னா, அவர் அன்னைக்கு அங்க அதை அடிச்சு பழகுனனால தான் என்ன பண்ணாரு, கோலியாத்தை அவரால் அடிக்க முடிஞ்சுது. இதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையில் சில காரியங்களை தேவன் இந்த மாதிரி ஒரு வனாந்திர வாழ்க்கையில் கூட்டிகிட்டு போய் நம்மளுக்கு கற்றுத் தருவார். எதுக்காக அப்படின்னா நம்மளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணுன்றதுக்காக. ஒருவேளை நீங்களும் இதே மாதிரி ஒரு பாதையில் கடந்து போயிட்டுருக்கீங்கன்னா உங்களுடைய எதிர்காலம் நீங்கள் நினைக்கிறத காட்டிலும் ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்க போகுதுன்னு அர்த்தம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.